ஏ வாணி, நீங்க என்ன நாள் தெரியுமா?
இன்னைக்கா? ஆ, என் பிறந்த நாளும் இல்ல, உன் பிறந்த நாளும் இல்ல, அப்புறம் என்ன நாளு?
ஆ, தண்டல்காரர்கிட்ட காசு எண்ணி எண்ணி வாங்கினால அது கட்ட வேண்டிய நாள் இன்னைக்கு.
இப்பதாண்டி காசு வாங்குற மாதிரி இருக்கு, அதுக்குள்ள காசையும் காணும். ஆனா நாள் அதுக்குள்ள வந்துருச்சு பாத்தியா?
அது என்ன உண்மைதாண்டி. ஆனா நம்ம கட்டி ஆகணுமே, இல்லைன்னா வந்துருவானே வீட்டை தேடியே.
ஆமாண்டி, மாசம் பிறந்தா இத கட்டணும் அதை கட்டணும், அந்த பில்லு இந்த பில்லு, ஐயோ தலை வெடிக்குதுடி.
ஏய், என்கிட்டயும் ஒரு ரூபாய் இல்லடி, நானே பயத்துல இருக்கிறேன்டி. ஒரு வழி சொல்லுடி.
ஆஹ் வழிதானே, இந்த பின்பக்கமா ஒரு வழி இருக்கு, ஓடிடலாமா? அவன் வந்து திரும்பி போயிட்டோம்.
ஐ, இந்த ஐடியா கூட நல்லா இருக்குதே, வாடி ஓடிடலாம்.
அடச்சி நில்ல.
ஏய், இங்க இருந்தா அசிங்கம் பண்ண, வாடி ஓடிடலாம்.
ஏய், நம்ம எத்தனை பேரை பாத்துருப்போம், அந்த பைனான்ஸ்காரெல்லாம் ஒரு ஆளா? வரட்டும் இருடி பாத்துக்கலாம்.
ஏய் வாடி, இன்னும் உள்ளேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கலாம்டி.
ஏ எதுக்கு இப்படி பயப்படுற? இராண்டி பாத்துக்கலாம்.
ஏ வாணி, பைனான்ஸ்காரன் வந்தானே கட்டிட்டியா?
வந்துருச்சு இது ஒண்ணு, இன்னும் வரலையே.
எங்க தெருவுல வாங்கிக்கணும் வந்தேன், இன்னும் இந்த தெருவுக்கு வரல.
அவனே மறந்துட்டு போனா கூட நீ விட மாட்ட போல இருக்க.
ஏ வாணி, என்கிட்ட கூட காசு இல்லை, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
இல்லன்னு சொன்ன சும்மா போனா.
அவன் எங்க நவுற மாட்டேன்றான். அப்புறமா தான் ஒரு பிளான் பண்ணேன்.
பிளான் பண்ணியா? அப்படின்னா பிளான் பண்ண?
ஏய், இதெல்லாம் ரகசியம், எந்த கடங்காரன் வந்தாலும் நான் இப்படிதான் பண்ணுவேன்.
ஏக்கோ, அப்ப அது என்ன பிளான் எங்களுக்கும் சொல்ல.
ஏடி எவ்வளவு காலம் மாறி போச்சு, இன்னும் கடங்காரனுக்கு பயந்து இருக்கிறீங்களா?
நாக்கா பண்றது? வாங்கும் போது சந்தோஷமா இருக்குது, கொடுக்கும் போது கஷ்டமா இருக்குக்கா.
சரி, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, கடங்காரன் பயந்து ஓடிடுவான்.
சொல்லுக்கா சொல்லுக்கா.
கிட்ட வாங்கடி, புரிஞ்சுதா?
ஆ ஓகே.
இந்த மாதிரிதான் எந்த கடங்காரன் வந்தாலும் பண்ணுவேன். அந்த ரகசியத்தை தான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
கரெக்ட்க்கா. இவ்வளவு நாள் இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாம போயிடுச்சே.
இதே மாதிரி தான் கஜாவும் பண்ணுவான். கஜாவுக்கும் நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
ஆஹா, கஜாவும் இப்படிதான் பண்ணுவாளா?
ஏ வாணி, ஃபைனான்ஸ்கார வராங்கடி.
வரட்டும், அதுக்கு என்னப்பா?
என்னடி இப்படி சொல்ற? அப்ப கொஞ்சம் கூட பயம் இல்லையா உங்களுக்கு?
பயமா எங்களுக்கா? எங்களை பார்த்தா அந்த பயமே பயந்து ஓடும்.
அப்படியா? ஆனா எனக்கு தாண்டி இந்த ஃபைனான்ஸ்கார பார்த்தாலும் இப்படி எனக்கு கை கால்லாம் உதறும்.
ஐயோ ரொம்ப தான், அதான் கேள்விப்பட்டமே. எப்படி நடிக்கிறா பத்தியா பங்கஜக்கா?
ஐயோ வாணி, இந்த ஃபைனான்ஸ் வாங்கிட்டாலே நாங்க சாப்பிடுறோமோ இல்லையோ, ஆனா அந்த காசை சேர்த்து வச்சு அவனுக்கு கரெக்டா குத்துருவோம்.
அதான் தெரியுமே நீ எப்படி கொடுக்கணும் பங்கஜக்கா சொல்லிச்சு.
நான் பங்கஜக்கா இது கூடவா அவங்க கிட்ட சொல்லுவேன்?
இல்ல கஜா, உன்னை பத்தி பெருமையா சொல்லல, அதனாலதான் சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா, நம்மளுக்கு ஒரு ரூபாய் கடன் தான் கூட ஆகாது. முதல்ல கடனை கொடுத்துட்டு தான் நாங்க சாப்பிடவே ஆரம்பிப்போம்.
ஓஹோ,
வாணி மேடம்.
வாங்க சார், என் பேர் தான் வாணி.
மேடம், கலெக்ஷன் வந்திருக்கேன், இன்னைக்கான பணத்தை கொடுங்க மேடம்.
பணம் நிக்கல சார், அடுத்த வாரம் வாங்க.
அம்மா அடுத்த வாரம்மா, அடுத்த வாரம் இன்னைக்கே கட்டி ஆகணுமா? அதுவும் இப்பயே கட்டி ஆகணும். எடுத்துட்டு வாங்க பணத்தை, போங்க.
சார் அதான் இல்லன்றல, போக வேண்டியதானே?
ஏம்மா உங்க இஷ்டத்துக்கெல்லாம் சரி சொல்லிட்டு இருக்க முடியாதும்மா. வாங்கும் போது நல்லா இருந்துச்சுல்ல, போய் பணத்தை எடுத்துட்டு வாங்க. ஏம்மா ராணி மேடம் உங்களையும் தான், போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
சார் அதான் இல்லன்னு சொல்றல, போயிட்டு அத்த வாரம் வாங்க.
என்னது அடுத்த வாரம் வரணுமா? நீ பேசுற பேச்சே சரியில்லைம்மா. நீ மொத்த அமௌண்ட் இன்னைக்கே செட்டில் பண்ணு போம்மா. மொத்த பணத்தை எடுத்துட்டு வா போ.
மொத்த பணமா? சார் எங்க வந்து என்ன பேசுறது தெரியுதா?
ஏன் தெரியாம? உங்க பேர் ராணி, இவங்க வாணி தானே, இந்த இதுதானே உங்க வீடு, இதெல்லாம் தெரியாம வந்து நின்றுட்டு இருக்கோம். போம்மா, தேவையில்லாம பேசிட்டு பணத்தை எடுத்துட்டு வாமா.
சார் இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா லேடிஸ்ல பிரச்சனை பண்றீங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
என்னதுமா கம்ப்ளைண்டாமா? நான் வந்ததுல இருந்து நான் பேச ஆரம்பிச்சதுல நீ பேசுனது நான் பேசுனது எல்லாம் போன்ல ரெக்கார்ட் தான் ஆயிட்டு இருக்கு. பாக்குறியா? கம்ப்ளைண்ட் தானே, குடு குடு, போ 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 போ.
என்ன வாணி பைனான்ஸ்காரர்கிட்ட போய் இவ்வளவு திமிரா பேசுறீங்க?
ஆமா பங்கஜக்கா, என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு திமிரா பேசுறாங்க?
ஏம்மா இவ்வளவு திமிரு ஆகாதுமா இவளுங்களுக்கு. நம்ம எப்படி வயிற்று கட்டி வாயை கட்டி நம்ம கடன் அந்த கடன் கொடுக்குறோம். என்ன வட்டமா பேசுறாளுங்க பாருமா.
ஏ ராணி, இந்த பங்கஜக்கா சொன்னதை நம்பி தானே அந்த ஆள்கிட்ட நம்ம திமிரா பேசணும். இப்ப அந்த ஆளு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க நம்மள மிரட்டுறோம். நம்ம என்னடி பண்றது?
ஏய் நான் அப்பவே சொன்னேன் அந்த பக்கம் ஓடிடலான்னு, கேட்டடியான் பேச்சு.
இந்த ஆளு போட்டுண்டி இந்த பங்கஜத்தை ஒரு வழி பண்ணுறேன். ஆனா இந்த ஆளு இப்ப எப்படி போவான் அது தெரியலையே.
ஏம்மா வாணியும் ராணியும் என்னம்மா ஏதோ போலீஸ் கம்ப்ளைண்ட் போறேன்னீங்களேம்மா, போலையேம்மா? நான் வேணா கூட்டு போட்டாம்மா கூடவே, வாங்கம்மா போவோம்.
ஏய் ராணி என்னடி ஆச்சு? ராணி ராணி ஏ ராணி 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 என்னடி ஆச்சு? ராணி ராணி ஏன்டி வாங்கிட்ட? ராணி என்னடி ஆச்சு? நல்லா தாண்டி பேசிட்டு இருந்தேன், ஏன்டி வாங்கிட்ட? ஐயோ யாராவது தண்ணி எடுத்துருவாங்களா? ராணி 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 ராணி. ஏய் கஜா சும்மாவே நிக்கிறியா? ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுடி.
ஆம்புலன்ஸ்க்கா எதுக்குமா?
ஆ உன்னை தூக்கி அதுல போட, அவ மயக்கம் கிடக்குற, என்ன கேள்வி கேக்குற? ஏய் போன் பண்ணி சீக்கிரம்.
இல்லம்மா இதுக்கான வழி என்கிட்ட இருக்குது, அதனால தான் கேட்டேன்.
வைத்தியமா அதெல்லாம் செட் ஆகாது, ஆஸ்பத்திரி போனாதான் செட் ஆகும்.
ஏய் இருடி, அது என்ன வைத்தியம் பண்ணுதுன்னு பாக்கலாம், அதுக்கப்புறம் வேணா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்.
சரி என்ன பண்ணலாம் சொல்லுக்கா.
கட்டு பாரு கட்டு பாரு, அது நல்லா பழுக்க காய வச்சு உள்ளங்கால ஒரு வெளி வலிச்சாக்கா பட்டு தெளிஞ்சு போடும்.
மேடபாரியா போங்கடி, நீங்களும் உங்க வைத்தியமும்.
ஏம்மா ஃபைனான்ஸ்மா? ஏம்மா அவங்க ஃபைனான்ஸ் கொடுக்காம ஓட்டாங்க, நீங்க குத்துறீங்களா?
என்னது அவங்க வாங்கின ஃபைனான்ஸுக்கு நாங்க தரணுமா? யோ வேலையை பார்த்துன்னு போயா வாக்கா.
ராமணி.
ஏம்மா அப்படி போனா எப்படிம்மா? இந்த பக்கம் ஒருத்தர் ரெண்டு ஓடிச்சிங்க, இந்த பக்கம் ரெண்டு ஓட்டாங்க, என்னடா பண்றது நம்ம நிலைமை?